கண்ணீர் கண்களில் வெளிப்படுகிறதே தவிர அது இதயத்தில் தான் உருவாகிறது, அது இதயத்திலிருந்து தான் வெளிப்படுகிறது. மிக தூய்மையானது கண்ணீர் என்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, கண்ணீர் ஒரு மனிதனுக்கு மொழி இல்லாத போது உருவாவது. நீங்கள் ஏன் ஒரு ஒருவர் இறப்பின் போது கண்ணீர் விடுகிறீர்கள் என்றால், மொழியால் இன்னும் ஒண்ணுமே சொல்லி அவரை எதுவும் செஞ்சிட முடியாது. உங்கள் கண்ணீரால் தான் அவர்களை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இதுக்கும் திரும்ப ஒரு கதை இருக்கிறது. இது புத்தர் காலத்தில் சொல்லப்பட்ட கதை. அது ஒரு மன்னர் இருந்தாராம். அந்த மன்னருக்கு என்னன்னா, அறிவுதான் இந்த உலகில் மிகப்பெரியது. அறிவினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் தான் பெரியவர்கள். அறிவாளிகளினுடைய சபைதான் பெரியது என்று நினைப்பவர். அவர் என்ன செய்வாராம், யார் எந்த தேசத்திலிருந்து எந்த அரிய பொருளை வந்தாலும் ஒரு தராசு தட்டின் ஒரு பக்கம் வைக்க சொல்லி, என்னிடம் இருக்கக்கூடிய அறிவாளிகளினுடைய எழுதிய ஏடுகளை வைக்கிறேன், அதற்கு இணையாக நீங்கள் கொண்டு வந்த தங்கமோ வைரமோ பொருளோ இருக்குமா என்றால் இருக்காது என்பாராம். அப்படி இவரிடம் இருக்கக்கூடிய அறிவு களஞ்சியமான அந்த ஏடுகளை வைத்தால் அந்த ஏடு இருக்கக்கூடிய பக்கம்தான் எப்போதுமே இழுக்குமா. அதனால் உலகமே பயந்தது என்ன அப்படின்னா, இவரிடம் இருக்கக்கூடிய ஞானத்திற்கு அளவே இல்லையே, சமமாக வேறு ஏதேனும் இருக்காதா, தட்டின் மறுபக்கம் எதை வைத்தாலும் இந்த பக்கம் தானே இருக்கே அப்படின்னு. அந்த சபைக்கு ஒருவன் வந்திருக்கிறான். அவனை பார்த்தால் பிச்சைக்காரனை போல இருந்திருக்கிறான். அவனுடைய தோற்றம் ரொம்ப அழுக்கடைந்து போன ஒரு தோற்றம். அவன் கேட்கிறான், ராஜா கேட்கிறார், நீ ஏன் சபைக்குள்ள வந்த அப்படின்னு. நான் ஊரெல்லாம் சுற்றி அலைந்தவன், வாழ்க்கையில் எல்லா இன்னல்களையும் அனுபவிச்சிருக்கிறேன். நீங்கள் இங்கே ஏதோ ஒரு தராசு வச்சிருக்கீங்களா, அதில் ஒரு பக்கம் உங்களுடைய அறிவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஏடுகளெல்லாம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. நானும் ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கிறேன், அதை அதில் வைக்க விரும்புகிறேன். அப்போ ராஜா சொன்னார், உங்ககிட்ட என்ன இருக்கு? கிழிந்த ஆடைகளையும் வீணாகி போன பொருட்களையும் தவிர உங்ககிட்ட என்ன இருக்குன்னப்ப அவன் சொல்றான், உங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா அரிய ஏடுகளையும் அந்த பக்கம் வைங்கிறான். அரண்மனையில் இருக்கக்கூடிய அரிய ஏடுகள் ஆவணங்கள் அத்தனையும் தராசினுடைய ஒரு பக்கம் வைக்கிறார். அந்த பக்கம் நின்று தராசினுடைய மறுமுனையில் அந்த மனிதன் கண்ணை மூடிக்கொண்டு எதையோ நினைக்கிறான். ஒரு சொட்டு கண்ணீர் அந்த தராசில் விழுகிறது. மறு நிமிடம் மொத்த தராசிலேயே அவன் பக்கம் இழுத்தது. மன்னருக்கு புரியல, இவ்வளவு ஞானம் இவ்வளவு அறிவு இருக்கக்கூடிய தராசினுடைய இந்த பக்கத்தை ஒரு மனிதனுடைய ஒரு சொட்டு கண்ணீர் பெருசாக வென்று விடும்னா எப்படிப்பான்னு கேட்டபோது அவன் சொன்னான், அடிமையினுடைய கண்ணீர் எல்லா அறிவாளிகளுடைய புத்தகத்தையும் விட மேலானது. நான் அடிமையாக இருந்தேன், விடுதலை பெற்றேன், நாடில்லை, வாழ்க்கை இல்லை, குடும்பம் இல்லை, எல்லாம் இழந்து விட்டேன். எல்லாவற்றையும் ஒரு மனிதன் இறந்த பிறகும் ஏன் வாழ வேண்டியிருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை அவ்வளவு இனிமையானது.
அந்த வாழ்க்கை முக்கியமானது, அதனால் நான் வாழ்ந்து தீர்க்கிறேன். ஆனால் ஒரு அடிமைப்பட்டவனுடைய கண்ணீர் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ளவே இருக்காது. உங்கள் சபையில் இருப்பவர்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்களை பேசுகிறீர்கள், அறிவார்ந்த விஷயங்களோடு எப்போதும் தர்க்கம் செய்கிறீர்கள். ஆனால் அடிமைப்பட்டு கிடப்பவனுடைய கண்ணீரை உங்களுக்கு தெரியவில்லை இல்லையா? அதனால் தான் நான் இங்கே வந்தேன். நான் வெல்ல நினைத்தது உங்களை அல்ல. எந்த தராசில் அடிமையினுடைய கண்ணீரும் அறிவாளியினுடைய ஏடும் சமமாக நிற்கிறதோ அதுதான் சிறந்ததுன்னு சொன்னான். நல்ல இலக்கியம் செய்த செய்கிற பணியே அந்த அடிமையினுடைய கண்ணீரை புரிந்து கொண்டதோடு அதை இந்த தட்டுக்கு மாற்றுகிற ஏடையும் எழுதுவதாக இருக்கும். அப்படித்தான் தமிழ் இலக்கியத்தில் ஏழை எளிய சாமானிய மனிதர்கள் எழுதியிருக்கிறாங்க. சங்க இலக்கியத்தில் ஐநூத்தி பன்னிரெண்டு கவிஞர்கள் இருக்கிறார்கள்னா அந்த கவிஞர்கள் வரிசையில் மன்னர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் பலரும் யாருன்னா சாதாரண மக்கள். கொல்லன் அழிசி என்ற ஒரு கொல்லன் இருக்கிறார். காக்கை பாடினியார் என்ற ஒரு பெண் இருக்கிறார். வெள்ளி வீதியார் என்ற ஒரு பெண் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கபிலர், பரணர் என்று தமிழினுடைய அத்தனை பெரும் கவிகளுக்கு இணையாக ஒரு கவிதை எழுதியவருக்கும் இடம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா தமிழ் எவ்வளவு பெருமைக்குரிய மொழி, எவ்வளவு பெருமைக்குரிய பாரம்பரியத்தை நாம் கொண்டிருக்கிறோம். மன்னர் எழுதிய ஒரு கவிதையே கூட ஒரு புத்தகத்தின் முதல் கவிதையாக இடம் பெறல. அவருக்கு எந்த இடம் கொடுக்கணுமோ அந்த இடத்தைத்தான் அகநானூற்றில் கொடுத்திருக்கிறார்கள். தொகுக்கப்பட்டது மன்னனால் தான். ஆனால் மன்னனுடைய கவிதை முதல் கவிதை அல்ல. எல்லாவற்றையும் விட மேலாக ஒரு கடவுளே வந்து தன்னை கவிஞராக அங்கீகரிக்க வேண்டியது தமிழில் மட்டும்தான் நடந்திருக்கிறது. வேறு எங்கும் அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்குமான்னு தெரியாது. எந்த கடவுளும் தன்னை கவிஞர் என்று அழைத்துக் கொள்ள விரும்புவாரான்னு தெரியாது. ஆனால் தமிழ் கடவுளுக்கு தான் தன்னை ஒரு கவிஞனாக அறிந்து கொள்வதில், அங்கீகரிப்பதில் ஒரு பெருமை இருக்கிறது. அப்படி என்றால் இந்த மரபும் பாரம்பரியமும் நமக்கு செழுமையாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என்னன்னா, மேன்மையான விஷயங்களை கொண்ட புத்தகங்களை நீங்கள் வாசியுங்கள், பரிசளியுங்கள். நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் ஒருவரை பார்த்தேன். அவர் எங்கள் விருதுநகரில் இருக்கக்கூடிய நூலகத்தில் அவர் வருவார். அவருடைய பையன், சின்ன பையன், ஒரு நான்கு ஐந்து வகுப்பு படிக்கிற பையன். அந்த பையனை கூட்டிகிட்டு அந்த அப்பா வருவார்கள். நான் படித்து கொண்டிருக்கும் போது பார்ப்பேன். அந்த அப்பா அந்த பையனை அழைத்து வந்து ஒவ்வொரு இடமாக அறிமுகம் செய்வார். இது வந்து வார பத்திரிகை இருக்கிற இடம், இது நாளிதழில் இருக்கிற இடம், இது வந்து வரலாற்று நாவல் இருக்குன்னு ஒவ்வொன்றா அந்த தந்தை அழைத்து போய் அந்த நூலகத்தினுடைய ஒவ்வொன்றா சொல்லுவார். சொல்லிட்டு அந்த பையன் கையில் உனக்கு எது படிக்க விருப்பம் இருக்கு தம்பி அப்படின்னு கேட்பார். அவன் எதையாவது சொன்னால் அந்த புக்கை எடுத்து அவன் கையில் கொடுத்து அவனுக்கு ஒரு இருக்கையில் அமர வைத்து உட்கார்ந்துட்டு அவனுக்கு எதிரே போய் ஒரு நாலு நாற்காலிகள் தள்ளி உட்கார்ந்துட்டு அவனை பார்த்துட்டே இருப்பார். அந்த சிறுவன் அமைதியாக புக்கு படிச்சுட்டே இருப்பான். அரை மணி நேரம் ஆன உடனடி அந்த புத்தகத்தை மூடி வச்சுட்டு வா தம்பி போகலான்னு வெளியே அப்படியே ஒரு தேநீர் கடை இருக்கும். அந்த தேநீர் கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு ஏதாவது இனிப்பு வாங்கி அந்த தந்தை கூட்டிகிட்டு போவார். எங்கள் ஊரில் எந்த இலக்கிய நிகழ்ச்சி நடந்தாலும் முன் வரிசையில் அந்த பையனும் அப்பாவும் உட்காந்துருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு தந்தை பிள்ளைக்கு என்னவெல்லாம் அறிமுகப்படுத்துகிறார் என்றால் இந்த தந்தை நூலகத்தை, புத்தகங்களை, நல்ல மனிதர்களை, நல்ல நிகழ்ச்சிகளையே அறிமுகப்படுத்திட்டே இருக்காரு.
அப்போ எப்படி பிள்ளையை உருவாக்கணும்? இப்படி இல்லையா உருவாக்கணும்? ஒரு நாள் அவர் வந்தார். நாங்கள் நூலகத்தில் எல்லோரும் உட்கார்ந்திருந்தோம். எல்லோருக்கும் அந்த பையன் கொண்டு வந்து சாக்லேட் கொடுத்தான். என்னன்னு கேட்டோம். நான் சொன்னான், அவனுடைய பிறந்த நாள், அதை நூலகத்தில் கொண்டாடணும்னு விரும்புகிறேன் அப்படின்னார். நாம் பிறந்த நாளை எங்கெங்கோ கொண்டாடுறோம். வீட்டில் கொண்டாடி இருக்கோம், கோவில்களில், நட்சத்திர விடுதிகளில் எல்லாம் கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு எளிய மனிதனுக்கு நூலகத்தில் வைத்து தன் பையனுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு இருக்கு. சாக்லேட் கொடுக்குறான். வாங்கினவங்க எல்லாம் வாங்கினாங்க, வாயில போட்டாங்க. ஒருவர் கூட அந்த பையனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவோ அல்லது கொஞ்சம் பணம் கொடுக்கவோ ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுக்கவோ இல்லை. அந்த பையன் அப்படியே பார்த்துட்டே இருந்தான். நூலகர் மட்டும் எழுந்து வந்தார், அறையை திறந்தார், உள்ளே இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தார். அந்த பையன் பேரை எழுதி அந்த பையனை கொடுத்து, உனக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நாம எல்லார் சார்பாகவும் இதை வாங்கிக்கோப்பா அப்படின்னார். உண்மையில் நல்ல நூலகர்கள் ஒரு பையனை அப்படி உருவாக்கிட்டாங்க. நான் சின்ன வயதிலிருந்து ஒரு தந்தையை அந்த மகனை பார்க்கும் போதெல்லாம் நினைப்பேன், உண்மையில் ஒரு விளையாட்டு வீரனினுடைய தந்தையாக இருந்தால் நீங்கள் அந்த பையனை அதிகாலை நான்கு மணிக்கு மைதானத்துக்குள் கொண்டு போய் ஓட விட்டுட்டு இருட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடிய தந்தைகளை தெரியும். ஐஏஎஸ் படிக்கிற பிள்ளையா இருந்தால் அந்த பிள்ளையை ஏழு மணிக்கு டியூஷனில் விட்டுட்டு அதுக்குள்ளாடி அந்த பையனில் தனக்கான வேலைகளை செய்கிற அம்மாக்களை எனக்கு தெரியும். அதிலெல்லாம் காட்டுகிற அக்கறையை ஏன் புஸ்தகத்தில் காட்டல? இந்த தந்தைக்கு தெரிகிறது, நம்மிடம் பணம் இல்லை, நம்மிடம் செல்வம் இல்லை, ஆனால் இவ்வளவு புத்தகங்களை இந்த பிள்ளைக்கு அறிமுகம் செய்தால் போதும் இவன் வந்துடுவான் அப்படின்னு. நீண்ட பல வருடங்களுக்கு அப்புறம் அவரை நான் ஒரு நாள் சென்னையில் பாண்டி பஜாரில் பார்த்தேன். அவருக்கு என்னை தெரியல. கடந்து போனார். நான் நின்னேன் நின்று அவரை பார்த்து, சார் அப்படின்னு, நீங்கள் விருதுநகர் தானே அப்படின்னு என்னை கேட்டார். ஆமாம் அப்படின்னு. நான் உங்களை லைப்ரரியில் பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருப்பேன், நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னார். உங்கள் பையன் என்ன செய்கிறான்னு கேட்டேன். அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் உயர் பதவியில் இருக்கிறான் சார் அப்படின்னு சொன்னார். எது அவனை உருவாக்கியிருக்குன்னு சொல்லவே தேவையில்லை. அவனுடைய புத்தகங்கள் தந்தை காட்டிய வழி. எனக்கு அந்த தந்தை எப்போதும் ஒரு மனதில் ஒரு மாறாத நாயகராக இருக்கிறார்னா, உண்மையில் நம் தந்தையோ தாயோ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய இடமும் செய்ய வேண்டிய பணியும் இதுதான். நூலகங்களுக்கு புத்தகங்களுக்கு நெருக்கமாக்குங்கள், அழைத்து செல்லுங்கள், அறிமுகப்படுங்கள். சின்ன பணம் கொடுத்து, பெரிய ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை ஐம்பது ரூபா கொடுத்து அவனுக்கு விருப்பமான புத்தகத்தை வாங்க சொல்லுங்க, படிக்க சொல்லுங்கள். படிக்காத நிறைய பெற்றோர்களுக்கு இந்த முக்கியத்துவம் தெரியுது. பிள்ளைகள் எப்படியாவது படிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. படித்த பெற்றோர்கள் தான் பிள்ளைங்களை என்ன செய்யறாங்கன்னா மனப்பாடம் பண்ணுகிற எந்திரங்களாக, எப்படியாவது நீ மார்க் வாங்கி எப்படியாவது டாக்டர் ஆயிரு, டாக்டர் ஆகி அவன் வைத்தியம் பார்க்க வேண்டுமே தவிர இலவச வைத்தியம் பார்த்துடக்கூடாது. டாக்டர் ஆனால் நிறைய சம்பாதிக்கலாம், ஐஏஎஸ் ஆனால் அதிகாரம் செய்யலாம் என்பதற்குத்தான் அந்த வேலைக்கு செல்ல விரும்புகிறேனே தவிர சேவைக்காக அல்ல. அப்படி என்றால் நான் இளைய சமுதாயத்தை அல்ல, இளைஞர்களை அல்ல, உங்களைத்தான் சொல்லுவேன். மாற்றிக்கொள்ள வேண்டியது நாற்பது ஐம்பது வயதை கடந்த பெரியவர்கள் தான். அவர்கள் மனப்பாங்கைத்தான். அவர்கள் மாறுகிற வழியில் அவர்கள் மாறினால் உலகம் மாறிடும், எதிர்கால தலைமுறையும் மாறிடும்.
உங்களுக்கு நேரம் இருந்தால், விருப்பம் இருந்தால் இணையத்தில் சென்று ஒரு திரைப்படத்தை பாருங்கள். அதை சொல்லி என் உரையை முடிக்கிறேன். அந்த திரைப்படத்தை எடுத்தவர் ஒரு புத்த பிட்சு. சினிமா இயக்குவதற்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கு, எல்லாருக்கும் சினிமா பார்க்க ஆசையும் இருக்கு. ஆனால் இந்த படத்தை எடுத்தவர் ஒரு புத்த மடாலயத்தில் பிக்குவாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். அவர் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறார். அந்த படத்தினுடைய பெயர் த கப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு படம். அது எந்த மொழியில் வெளியானது? பூட்டானில் சேர்ந்த பிக்கு அவர். அந்த மொழியிலேயே அவர் தயாரித்து வெளியாகி உலகமெல்லாம் அந்த படம் பல்வேறு திரைப்பட விழாக்களில் விருது பெற்றிருக்கிறது. எதை பற்றியது திரைப்படம்? அந்த மடாலயம் ஒரு பெரிய திபெத்தினுடைய மலை உச்சியில் இருக்கு. ஆயிரக்கணக்கான புத்த பிட்சுகள் அங்கே ஒன்றாக வசிக்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். பழமையான ஆயிரம் இரண்டாயிரம் வருட பழமையான ஒரு மடாலயம் அது. அந்த மடாலயத்தில் சிறுவர்களை கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா, அந்த மக்களிடம் ஒரு இது இருக்கு, வீட்டுக்கு ஒருவரை புத்தருக்கு கொடுத்துருவாங்க. வீட்டில் பையன் இருந்தானா ஒரு பையன் புத்தருக்கு தான், அவன் சிறு வயதிலேயே துறவி ஆயிடுவான். அப்படி ஒரு பையனை, ஒரு பத்து பன்னிரெண்டு வயசு பையனை அங்கே துறவியாக்கிட்டாங்க. அந்த இளம் துறவிகளுக்கு பயிற்சி உண்டு, எல்லாமும் அவர்கள் கற்கணும். புத்தனுடைய எல்லா தத்துவ ஞானம் கற்பதோடு புத்த தீட்சை பெற்று புத்தனுடைய எல்லா அறத்த ஒழுக்கங்களையும் நீங்கள் கற்கணும். அப்படி அவன் கற்ப கற்றுட்டு இருக்கிறான். ஆனால் அந்த வயதுக்கே உரிய எல்லாரோட விளையாட்டுத்தனம் இருக்கு இல்லையா, அந்த பையனுக்கு ஒரு விளையாட்டுத்தனம் இருக்கு. கால்பந்து விளையாடுவதில் ஆசை. சின்ன அந்த புத்த பிட்சுவினுடைய உடை அணிஞ்சிட்டு அவன் கால்பந்து விளையாடிட்டு இருக்கிறான். ஒருவர் சொல்லுகிறார், உனக்கு கால்பந்தில் இவ்வளவு விளையாட்டில் ஆர்வம் இருக்குன்னா வேர்ல்டு கப் நடக்க போகுது, வேர்ல்டு கப் ஃபுட்பாலை பார்க்கலாமேனப்ப அவனுக்கு ஆசையாக இருக்குது, எப்படியாவது வேர்ல்டு கப் ஃபுட்பாலை டிவியில் பார்க்கணும். ஆனால் மடாலயத்தில் விளையாட அனுமதி கிடையாது, டிவிக்கு அனுமதி கிடையாது, ஃபுட்பால் மேட்ச் பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த பையன் என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த மடாலயத்தினுடைய மூத்த துறவியை பார்த்து அவன் வேண்டுகிறான், கால்பந்து என்பது புத்தருக்கு எதிரானதான்னு கேட்கிறான். இல்லை அப்படிங்கிறாங்க. விளையாட்டு என்பது புத்தருக்கு எதிரானதா? இல்லை அப்படின்னா, அப்போ கால்பந்து நான் விளையாடலாமா அப்படிங்கிற. விளையாடலாமே, ஆனால் அதில் போட்டி கூடாது, அதில் வன்முறை கூடாது, அதை கொண்டு ஒரு வெற்றி தோல்வி கூடாது அப்படிங்கிறார். விளையாட்டுக்காகத்தானே. சரி, இதே விளையாட்டை இரண்டு நாடுகள் விளையாடினால் பார்க்கலாமான்னு கேட்கிறான். விளையாட்டு ஒன்று தானே, விளையாடினா பார்க்கலாம் அப்படின்னு. நாம் இந்த மடாலயத்தில் நிறைய விளக்குகளை பொருத்தியிருக்கோம், நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, அப்படின்னா தொழில்நுட்பம் அனுமதிக்கப்படுமான்னு கேட்குறான். அனுமதிக்கப்படும்னா அப்போ டிவி வாங்கிடலாமேங்கிறான். அதெல்லாம் வாங்கக்கூடாது, இது மடாலயம், டிவி வாங்கவே கூடாதுன்னு இப்போ என்ன செய்யன்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இவனை போன்ற துறவிகளாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க, பெரிய ஆட்கள் எல்லாத்தையும் கேட்குறான், ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தால் ஒரு டிவியை ஒருத்தர்கிட்ட கடனாக வாங்குவோம், மேட்ச் முடிகிற வரைக்கும் மேட்ச் பார்ப்போம், இரவில் தானே மேட்ச் நடக்கு, காலையில் அதை திருப்பி கொடுத்துருவாங்கிறாங்க.
எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் தருகிறார்கள். அந்த பணத்தை கொண்டு அவன் எப்படி ஒரு டெலிவிஷனை வாங்கி அந்த டெலிவிஷனை அந்த மடாலயத்துக்கு கொண்டு வந்து டெலிவிஷனை வைத்து அந்த வேர்ல்ட் கப் மேட்ச் நடப்பதை பார்க்கிறான் என்பதை பற்றி தான் படம். எல்லோரும் அந்த மேட்ச் நடக்கக்கூடிய அந்த முன்னாடி கொண்டு வந்து வச்சான். ஒரு ஆயிரம் துறவிகள் உட்கார்ந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது யார் இந்த விளையாட்டை பார்க்க விரும்பினானோ, யார் இதுக்கு காரணமாக இருந்தானோ, யார் இதையெல்லாம் செய்தானோ அந்த பையன் வெளியே உட்கார்ந்துருப்பான் இருட்டில். ஒருவர் வந்து கேட்பார், தம்பி நீ போய் அதை பார்க்கலையாடானா அவன் சொல்லுவான், இதுக்கு பணம் கட்டணும், இதை திருப்பி கொடுக்கணும், இதை எப்படி ஒப்படைக்கிறதுங்கிற பிரச்சனை மனசுல வந்துருச்சுங்க, இப்ப விளையாட்டுல ஆர்வமே இல்லை அப்படிங்கிறான். எவ்வளவு அழகான ஒரு புத்த போதனையை படமாக்கியிருக்காங்க பாருங்க. நீங்கள் ஒன்றை அடைய ஆசைப்படுகிறீர்கள், அது கிடைக்கும் போது அது உங்களுக்கு தேவையற்றதாகிடுது, உங்களால் அனுபவிக்க முடியாம போயிருச்சு. இந்த சின்ன பையன் இருட்டில் உட்கார்ந்து இருக்கும் போது அவனுடைய செல்லவுட்ல அவன் புத்தர் போலேயே இருக்கிறான். உண்மையில் நீங்கள் இதைத்தானே ஆசைப்பட்டீர்கள், இதுக்கு தானே இவ்வளவு பண்ணீங்க, யாரோ அனுபவிக்கிறார்கள், யாரோ பார்க்கிறார்கள். அவன் விடுபட்டான். விடுபட்டுட்டு அவனுக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா, பிறருக்கு இன்பம் அளிப்பது இருக்குது இல்லையா, அதுவே போதும். அந்த இன்பம் நமக்கானது இல்லை, நாம் அதை உருவாக்கினால் போதும். அப்படின்னா புத்தருடைய மாபெரும் போதனைகளை ஒரு எளிய திரைப்படத்திலேயே ஒருவர் சொல்லிவிட முடியும், ஒரு கதாபாத்திரத்தின் மூலியமாக வேடிக்கையான ஒரு கதையை சொல்லிவிட முடியும் என்றால் இலக்கியம் மேன்மையானது. அந்த இலக்கியம் சொல்லுகிற விஷயம் மேன்மையானது. அது திரைப்படம், கலை என்று எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கக்கூடியது. அப்படியான ஒரு விழாவாகத்தான் இந்த புத்தக கண்காட்சியும் பார்க்கிறேன். இதை நடத்துகிறவர்களை மனமாற பாராட்டுகிறேன். இந்த உரையை கேட்ட உங்கள் எல்லோருக்கும் என் மனமிருந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.